ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாருமே வந்து கடவுளுடைய கிருபையினால் நல்ல சுகமும் பலனும் பெற்று நீண்ட ஆயுசோடு இந்த உலகத்துக்குரிய எல்லா செல்வமும் பெற்று வாழணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஆண்டவரிடத்துல வேண்டுகிறோம். நீங்களும் வேண்டிக்கோங்க. இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்னைக்கு வந்து சுக்கு மாவு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சுக்கு மாவு வந்து இது வந்து ரொம்ப வந்து நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப வந்து இம்பார்ட்டன்ட் ஆனது. அதுக்கு என்னென்ன பொருள் எல்லாம் வச்சுருக்கேன்னு பாருங்கள். மாவு, சுக்கு, வெந்தயம், தேங்காய் பால். இப்போ நம்ம வந்து இதை செய்ய ஆரம்பிக்கலாம். எங்கள் அம்மா வீட்டில் தான் நாங்கள் செய்கிறோம். எங்கள் அம்மா வந்து எல்லா பொருளும் என்னென்னு சொல்லுவாங்க, நீங்கள் பாருங்கள். இது வந்து பச்சரிசி மாவில் தான் நம்ம வந்து செய்கிறோம். பானையில் பாருங்கள், இப்போ வந்து தேங்காய் பால் வந்து ஊற்றுறோம். இப்போ அம்மா வந்து என்னென்ன பொருள்ன்ட்டு சொல்லுவாங்க.
வெந்தயம், பூண்டு, சுக்கு.
பாருங்க, இந்த எல்லா பொருளையும் போட்டுட்டு இப்போ வந்து நல்லா வந்து கிண்டி விட்டுட்டாங்க. தேங்காய் பால் கொதிச்ச பிறகு தான் இதெல்லாமே போட்டாங்க.
தேவைக்கு லேசாக தான் உப்பு போடணும்.
இப்போ பாருங்க, பானையில் வந்து நம்ம போட்ட பொருள் எல்லாமே வந்து நல்லா கிண்டி விட்டாச்சு. தேங்காய் பாலை வந்து நல்லா கொதிச்சாச்சு. வந்து இப்போ வந்து நம்ம வந்து அடுத்த ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னன்னு சொல்லிட்டு அம்மாவே சொல்லுவாங்க. அம்மாவுக்கு வந்து நல்ல ட்ரைனிங் கொடுத்தாச்சு யூடியூப்பில் வந்து வீடியோவில் பேசுகிறதுக்கு.
மாவு பொடி.
இப்போ பாருங்க, எல்லா மாவையும் வந்து அவங்க போடுறாங்க. போட்டுட்டு வந்து நல்லா வந்து கிண்டி விட்டுறலாம்.
கிளறி விடணும்.
இந்த மாவு வந்து கொஞ்சம் கட்டி ஆன உடனே நம்ம வந்து என்ன செய்திடணும்னா இறக்கி வச்சிடணும். தீயை வந்து அதே மாதிரி கம்மியாக தான் போடணும், நிறைய போடக்கூடாது. முந்தி எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கு மாவு செய்யும்போது இந்த பனை மட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதை செதுக்கி வச்சு அதை துடுப்பு வச்சு தான் கிண்டுவாங்க. இப்போ நமக்கு அதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. இப்போ எல்லாருமே வந்து கரண்டியால் தான் நம்ம எல்லாமே வந்து சமைக்கிறோம். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நிறைய செய்து தருவாங்க. ரொம்ப டேஸ்ட்டு. இது உடம்புக்கு ஹெல்த்துக்கும் கூட ரொம்ப நல்லது. அதனால அடிக்கடி எங்களுக்கு சின்ன பிள்ளையில செய்து தருவாங்க. நிறைய வருஷத்துக்கு பிறகு இப்போ தான் வந்து அம்மாட்ட செய்து கேட்டு அவங்க செய்து தந்தாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ரொம்ப சிம்பிளும் கூட. நீங்கள் நைட்டு செய்துட்டு மார்னிங் செய்து சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்கும். நமக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுக்கலாம். இது மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் போடுற குக்கிங் வீடியோயும் vlog-ஐயும் நீங்கள் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நீங்கள் என்ன வீடியோ பார்க்குறீங்கனால சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் போடுற எல்லா வீடியோவையும் நீங்கள் லைக் பண்ணுங்கள். நான் போட்ட எல்லா வீடியோவும் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. Subscribe பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து என்னுடைய வீடியோவை பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் சுக்கு மாவு எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி தந்த எங்கள் அம்மாவுக்கும் ஒரு thanks சொல்லிருங்க எல்லாரும். நாளைக்கு வேறொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். பாய்.